எல்லோருக்கும் வணக்கம். தொப்புள் அப்படிங்கிற நாபி நம்மளுடைய உடலின் மைய பகுதியில் இருக்குது. இதனை மணிபூரக சக்கரம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த சூரிய ஆற்றல் நிறைந்த அற்புதமான மணிபூரக சக்கரத்தில் தினசரி ரெண்டு மூணு சொட்டு எண்ணெய் விடுறதுனால ஏராளமான நன்மைகளை நம்ம பெற முடியும். அதாவது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு சொட்டு எண்ணெய் அந்த நாபியில் விட்டுட்டு சுற்றிலும் லேசாக மசாஜ் பண்ணுற மாதிரி தேய்க்கிறதுனால ஏராளமான நன்மைகள். அதாவது உதாரணத்துக்கு முகம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு, முடி நீண்டு வளர்கிறதுக்கு, முகப்பரு, அரிப்பு, வேநீர் கட்டி இதெல்லாம் சரியாகிறதுக்கு, தோல் பகுதி மிருதுவாக இருக்கிறதுக்கு, கரும்புள்ளி, காயத்தழும்புகள் இதெல்லாம் மறையிறதுக்கு, பொடுகு, முழங்கால் வலி, மூட்டு வலி, மலச்சிக்கல், தூக்கமின்மை, கண் கருவளையம், இப்படி ஏராளமான பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய தொப்புளில் எண்ணெய் விடக்கூடிய சிகிச்சை வழிமுறையை பற்றி வர ஏழாம் தேதி நம்ம யூடியூப் சேனலில் விரிவான வீடியோவாக பார்க்கலாம். மிக்க நன்றி.